ஒரு சிறுமி தனது பிறந்த நாளை கொண்டாட கூம்பு வடிவ தொப்பிகளை 5720 சதுர சென்டிமீட்டர் பரப்பில் உள்ள காகித தாளை பயன்படுத்தி தயாரிக்கிறாள். 5 சென்டிமீட்டர் ஆரமும் 12 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட எத்தனை தொப்பிகள் தயாரிக்க முடியும்?
ஓகேம்மா. எந்த வடிவம் கொடுத்துருக்காங்க சாமி? கூம்பு வடிவம். என்ன தயாரிக்கிறான் அந்த புள்ள? எத்தனை சதுர சென்டிமீட்டர் பரப்புள்ள காகிதத்தால பயன்படுத்துறாங்க? ஓகே, இது அவங்க பயன்படுத்தின பெரிய காகிதத்தாளினுடைய பரப்பளவு. இன்னொன்னு கொடுத்துருக்காங்க, 5 சென்டிமீட்டர் ஆரமும் 12 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட எத்தனை தொப்பிகள் இதுல செய்ய முடியும்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தத்தை கொடுத்துட்டு எத்தனை கேட்குறாங்க? ஒன்னே ஒன்று கேட்குறாங்க. ஒன்னே ஒன்று கேட்குறாங்கன்னா இந்த ஒரு தொப்பியினுடைய பரப்பளவு ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கிறோம். என்ன பரப்பு? என்ன பரப்பு கண்டுபிடிக்கிறோம்? மொத்த புறப்பரப்பா வலைப்பரப்பா? வலைப்பரப்பு கண்டுபிடிக்கிறோம். அப்போ கொடுத்துருக்கிற இதுவை அப்படியே வச்சுக்கலாம். இந்த சென்டிமீட்டர் ஆரமும் உயரமும் கொண்ட ஒரு கூம்பினுடைய ஒரு சின்ன கூம்பி ஒரு கூம்பு வடிவ தொப்பியினுடைய வலைப்பரப்பை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறோம். சிறிய தொப்பியின் வலைப்பரப்பு. சிறிய தொப்பியின் நான் தொப்பியின் வலைப்பரப்பு. தொப்பியின் எந்த வடிவம்? இப்படிதான் இருக்கும் தொப்பியை மேல போட்டுக்கிறது. இது என்ன சாமி சொல்லுவோம்? இது இது இப்போ உயரம் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நமக்கு பித்தாகோரியன் தொகுதிகள் தெரியும். 12 5 வந்துச்சுன்னா இன்னொரு நம்பர் என்னது? எது அது? 13. சாய் உயரம் 13. எப்படி மிஸ் கண்டுபிடிக்குதுன்னா கர்ணத்தின் வர்க்கம். அப்ப கர்ணம் எனக்கு தெரியாது. கர்ணத்தின் வர்க்கம் அப்படின்னா L square equal to மற்ற இரு பக்கங்களின் வர்க்கம். அப்போ கர்ணத்தின் வர்க்கம் L square equal to மற்ற இரு பக்கங்கள் அது 12. மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்கள் என்ன? ஸ்கொயர். கூடுதலுக்கு. இப்போ L square equal to 12 square எவ்வளோமா? 12 12 144 பிளஸ் இருக்கு. ஸோ பிளஸ் இங்கே போட்டுக்கிறேன். 5 ஸ்கொயர் எவ்வளோ? 25. கூட்டினா எவ்வளோமா? 9. L square equal to 169னா எதனுடைய அடுக்கு 169?
13 ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் எடுக்கணும்னா 13 ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட்டும் ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட்டும். பித்தாகரியன் தொகுதிகள் அப்படின்னு சொன்னா சில நம்பர்ஸ்லாம் என்ன பண்ணாது, மாறவே. இது ஒரு மூணுமே ஒரு ஜோடியா இருக்கும். ஜோடினா ஒரு குரூப். 12, 5, 13. அப்போ ஏற்கனவே நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதுனால ஈஸியா என்ன போடலாம், சாய் உயரம் 13 அழகா போட்டுடலாம். இதை போடணும்னு அவசியம் இருக்கா மிஸ்னா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அழகா 13 நீங்க போட்டுடலாம். சப்போஸ் 13 5 கொடுத்துட்டாங்கன்னா இன்னொரு நம்பர் என்னவா தான் இருக்கும்? 12 13 கொடுத்துட்டாங்கன்னா இன்னொரு நம்பர் என்னவா தான் இருக்கும்? 5. இப்போ கூம்பினுடைய வலைப்பரப்பு எதுவுமே எப்பவுமே மாறாது. எது? அது பையா ஸ்கொயரா? பையாறு மாறவே மாறாது. அது உருளைக்கும் வரும், கூம்புக்கும் வரும், கோளத்துக்கும் வரும், இடைவட்டத்திற்கும் வரும். பையாறு மாறவே. அப்ப பரப்பளவுனா ஒரு அலகு பெருகிட்டு அந்த ஒரு அலகு கூட எதை பெருக்க போறோம்? 13ன்றது என்னது? பை ஆர் எல் சதுர that is equal to பையனுடைய மதிப்பு என்ன சாமி? இன்ட்டு ஆர்னுடைய மதிப்பு என்னது? இன்ட்டு எல்னுடைய மதிப்பு என்னது? நான் முன்னாடி கொடுத்ததே எழுதவே இல்லை. படத்துல என்ன பண்ணிட்டோம், அப்படியே நம்ம அப்ளை பண்ணோம். இதை பார்த்துட்டு அப்படியே நீங்க போட்டோம்னா ஈஸியா போயிடும். சரியா சாமி? சதுர அலகு சென்டிமீட்டர்ல கொடுத்துக்கிறாங்க. இப்ப பாக்குறோம்ப்பா, நடுவுல எல்லாமே பெருக்கல் இருக்கு, குறுக்கு குறுக்க பாக்குறோம், சம்பந்தம் இல்லை. அப்புறம் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே 22 இன்ட்டு 13 பை. இப்போ எத்தனை வேணும்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. எத்தனை தொப்பிகள் தயாரிக்க முடியும், எத்தனை குடுவைகளை நிரப்பலாம், இல்லை எத்தனை கேன் கிடைக்கும், எத்தனைன்னு ஒரு வார்த்தை வந்தாவே வகுத்தல ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் பை எண்ணிக்கை. அப்போ மொத்தத்துல மொத்த பரப்பு எவ்வளோ? அவங்க பெரிய காகிதத்தாளு 5000. ஒரு சின்ன தொப்பி தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படும்? இவ்வளோ தேவைப்படும். அப்போ இத என்ன பண்ண போறோம், இதால வகுத்துடலாமா? தொப்பிகளின் எண்ணிக்கை நம்ம எத்தனை தொப்பிகள் தயாரிக்க முடியும் அப்படின்னா தயாரிக்கப்படும் தொப்பிகளின் மொத்தம் எவ்வளோ இருக்கு? இருக்கிறத என்ன பண்ண போறோம், வகுக்கணும் தானே? வகுத்தல் போட்டோன்னா எதால வகுக்க போறோம்? அந்த சின்ன தொப்பியால வகுக்கணும். இது என்ன சொல்லுங்க, 22. ஓகே, இப்ப வகுத்தல்னு வந்திருக்கு. மிஸ் பை தானே முதல்ல போடுவீங்கன்னா இது ரெண்டுமே பையில இருக்கு, இன்னொரு பின்னமா இருக்குது. அதனால என்ன போட்டோம், இந்த வகுத்தல் போட்டோம். அந்த வகுத்தலுக்கு பதிலாக என்ன போட போறோம், நம்ம என்ன சொல்ல போறோம், ஈக்குவல்டா பெருக்கல் போடலாமா? 5720 பெருக்கல். இங்க பெருக்கல் போட்டா வகுத்தல் என்பது எதனுடைய தலைகீழி?
சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அப்ப தலைகீழ சொல்லுங்க சாமி. இந்த வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போட்ட தலைகீழ சொல்லுங்க. இப்போ கேன்சல் பண்ணலாமா? நல்லா கவனி சாமி. 11ஆம் வாய்ப்பாடு. 11ஆம் எப்படி மிஸ் 11ஆம் வாய்ப்பாடு ஈஸியாக கண்டுபிடிக்குதுன்னா, மொதல் நம்பரும் ஜீரோ விட்டுருங்க. மொதல் நம்பரும் கடைசி நம்பரும் பாருங்க. அஞ்சு அஞ்சு ரெண்டையும் கூட்டினா எத்தனை? ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வந்திருக்கு. மூணு நம்பர் இருக்குன்னா மொதல் நம்பர் கடைசி நம்பர் கூட்டினா நடுவில் இருக்கிற நம்பரு வரணும். அஞ்சு ரெண்டையும் கூட்டினா ஏழு வந்துருச்சா? அப்போ எத்தனை வாய்ப்பாடு வரும்? 11. இது ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் 11 வாய்ப்பாடு. எத்தனை? ரெண்டு முறையா? இங்க எத்தனை முறை? கடைசி நம்பர் என்ன இருக்குதுங்க? ரெண்டு. புரியுதாம்மா? 5 11 55, மீதி ரெண்டு. ரெண்டு 11 22, ஒரு ஜீரோ. இப்போ இங்கேருந்து அப்படியே போட்டுக்கிறேன் நான். 520 பெருக்கல் ஏழு பை ரெண்டு, ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஓர் 13. எத்தனை 13? நாலு 13 52. நாலு 13 52ஆ? நாலு மூணு 12க்கு ரெண்டு. நாலு 13, ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா இருக்கா? இப்போ சின்னதா இருக்கு, நான் இங்கே கேன்சல் பண்றேன். நான்கு இன்ட்டு எந்த ஒரு எண்ணை ஒன்னால வகுத்தா? அப்ப எத்தனை தொப்பிகள் உருவாக்க முடியும் சாமி? 28 தொப்பிகளை நம்மால் உருவாக்க முடியும். Understand? Yes. Thank you.